SRIRAMAJAYAM. அம்மையே என்று சிவபெருமானால் அழைக்கப்பட்ட காரைக்கால் அம்மையாரும் மாங்கனி திருவிழாவும் Kailasanadar திருக்கோவில் பிக்ஷாடனரும் நாம் அனைவரும் அறிந்ததே. அம்மையார் போற்றி வணங்கிய இந்த Kailasanadar திருக்கோவில் முன்னர் காலத்தில் ஆதி பராசக்தியால் இந்த இடத்துல பிரதிஷ்டை செஞ்சு பூஜை செய்யப்பட்ட சிவஸ்தலம் அப்படின்னு ஸ்தல புராணம் சொல்கிறது. ஆவணி திங்கள் ஒன்றாம் நாள் அம்பிகை இங்கே வந்து பூஜை செய்தாங்களா. அந்த ஐதீகப்படி ஆவணி திங்கள் ஒன்றாம் நாளாகிய இன்று நடைபெற்ற சிறப்பு பூஜையை பார்க்கலாம் நம்ம.
முன்னொரு காலத்தில் வேத வழிபாடுகள் யாகங்கள் குறைந்து உலகம் மழை இன்றி வறண்டு போனது. அப்பொழுது சிவபெருமானிடம் பிரம்மனும் இந்திரனும் திருமால் முதலான யாவரும் உயிரினங்களை காக்க வேண்டி வேண்டிக் கொண்டனர். சிவபெருமான் பார்வதியிடம் காரைக்காலில் அரிசொல் நதி, அதாவது அரசிலாறு என்று இன்று அழைக்கப்படும் அந்த நதி கடலோடு கலக்கும் இடத்தில் காரை வனத்தில், தற்பொழுது காரைக்கால், அந்த இடத்தில் எழுந்தருளி அருள் புரியுமாறு பார்வதி தேவியிடம் பணித்தார். இறைவி மானுட உருவம் எடுத்து Sagambari என்ற பெயருடன் காரைவனம் வந்தாள். இங்கு பராசர முனிவர் உதவியுடன் அரிசொல் நதிக்கு வடக்கே தான் சம்புடத்தில் கொணர்ந்த மகாலிங்கத்தையும் சக்தியையும் எழுந்தருளச் செய்து ஆவணி மாதம் முதல் நாளில், அதாவது இந்த நாளில் வழிபட மழை பொழிந்தது. கைலாயத்திலிருந்து கொணர்ந்ததால் Kailasanadar என்றும் அழகு மிகுந்த பார்வதி தேவி சுந்தராம்பாள் என்றும் இத்தலத்திலிருந்து அருள் பாலித்து வருகின்றனர். பார்வதி தேவி கருணையில் உருகி Sagambari, அதாவது காய்கறி பசுமை அன்னபூர்ணா வடிவில் தோன்றிய போது வறண்ட நிலங்கள் பசுமை பூண்டன. காய்கறிகள், கீரைகள், தானியங்கள் பூமியில் மலர்ந்தன. உயிர்கள் அனைத்தும் பசி தீர்ந்து வாழத் தொடங்கின. மழையும் பொழிந்து உலகம் வளம் பெற்றது.
பூமியின் வறட்சியால் பாதித்த பிற பகுதிகளில் இருந்தும் மக்கள் இங்கு வந்து தங்கி சாகம்பரியின் அருளால் வாழ்ந்து வரலாயினர்.
இந்த ஸ்தல புராணத்தின் ஐதீகப்படி இப்போவும் ஆவணி திங்கள் ஒன்றாம் நாள் இன்று Sagambari ரூபமாக ஆடிப்பூர அம்மன் பராசக்தி Somaskandar சன்னதியில் வந்து சிவபூஜை செய்யறத நம்ம இப்போ பார்க்கலாம்.
Somaskandar Kailasanadar கோவிலின் சிறப்பு சோமாஸ்கந்தர் சந்நிதி. ச என்பது சிவனையும், உமா என்பது பார்வதி தேவியையும், ஸ்கந்தா என்பது முருகரையும், Somaskandar என்பது சிவபெருமான் பார்வதி அம்மன் நடுவில் முருகப்பெருமான் அமர்ந்த திருக்கோலத்தை விளக்குகின்றது. சுந்தரர், சம்பந்தர் போன்றோர் பாடல்களில் Somaskandar வடிவில் சிவபெருமான் அருள் பாலிக்கும் தலங்கள் பலமுறை புகழப்பட்டுள்ளது. இங்கு Kailasanadar கோவிலிலும் Somaskandar சன்னதி வழிபாட்டின் முக்கிய அடையாளமாக உள்ளது. ஆனந்தம், அமைதி, குழந்தை பேறு, குடும்ப ஒற்றுமை, வளம் வேண்டுபவர்கள் அதிகமாக இங்கு வழிபடுகின்றனர். இங்கு Somaskandar ஊர்வலமே பிரம்மோற்சவத்தின் முதன்மை நிகழ்ச்சியாக கருதப்படுகிறது. அறுபத்தி நான்கு சிவபுருவத் திருமேனிகளில் ஒன்றாக சைவர்களால் வணங்கப்படுகிறது சோமாஸ்கந்த மூர்த்தி. இவ்வடிவத்தில் சைவம் சிவனையும், சாக்தம் உமை, கௌமாரம் கந்தன் ஆகியவற்றின் பிரதான தெய்வங்கள் அடங்கியுள்ளன. காக்கும் கடவுளான திருமால் இந்த சோமாஸ்கந்த மூர்த்தியை மார்பில் வைத்து பல்லாயிரம் ஆண்டுகள் வழிபாடு செய்து வந்ததாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. சுகாசன மூர்த்தியான சிவபெருமான் அமர்ந்த நிலையில் இருந்து அதே ஆசனத்தில் வலது காலை மடக்கி இடது காலை தொங்கவிட்டபடி பார்வதி வீற்றிருக்கிறார். அவளது இடது கையில் வரதமுத்திரையையும் வலது கையில் குவளை மலரும் தாங்கியுள்ளாள். இருவருக்கும் இடையே முருகப்பெருமான் வீற்றிருக்கிறார். சச்சிதானந்தம் என்றும் இதற்கு பொருள் கூறப்படுகிறது. சிறு தொண்ட நாயனாருக்கு மட்டும் சோமாஸ்கந்த வடிவின் காட்சி அளித்ததாக புராணங்கள் கூறுகின்றன.
கிருபாநிதயே நமः. ஓம் பத்ரதாய நமः. ஓம் மிருகபாணயே நமः. ஓம் ஜடாதராம் கைலாசவாசினே நமः. கவச்சினே நமः. ஓம் கடோராய நமः. திரிபுராந்தகாய நமः. ஓம் விஷாங்காய நமः. ரிஷபாரூಢாய நமः. ஓம் பத்மோத்தூளித விக்கிரகாய நமः. ஓம் சாமப்ரியாய நமः. ஓம் ஸ்வரமயாய நமः. ஓம் த்ரயீமூர்த்தயே நமः. ஓம் மணீஸ்வராய நமः. சர்வஜ்ஞாய நமः. ஓம் சோமசூர்யாக்னிலோச்சனாய நமः. யஜ்ஞமயாய நமः. ஓம் விஸ்வேஸ்வராய நமः. வீரபத்ராய நமः. ஓம் கணநாதாய நமः. ஓம் ஹிரண்யரேதசே நமः. ஓம் துர்தர்ஷாய நமः. ஓம் கிரீஷாய நமः. ஓம் கிரிசாய நமः. ஓம் அனகான்புஜங்கபூஷணாய நமः. கிரிதன்வினே நமः. ஓம் கிரிப்ரியாய நமः. ஓம் கிருத்திவாசினே நமः. ஓம் புராராதயே நமः. பகவதே நமः. பிரமதாதிபாய நமः. மிருத்யுஞ்சயாய நமः. ஓம் சூக்ஷ்மதனவே நமः. ஓம் ஜெகத்வியாபினே நமः. ஓம் ஜெகத்குரவே நமः. ஓம்.
திருச்சிற்றம்பலம். சடையாரென்னுமால் சரந்தீரென்னுமால் விடையாரென்னுமால் பெருமாவிடுமால் மடையார் குவளை மலரும் மருங்கல் உடையாய் தங்குமோ இவள் சேவே. ஓம் சோமோ வா தேவஸ்ய ராஜ்யமானந்தே.